அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரிகளே, நான் Musthakeem மௌலவி தற்பொழுது மலேசியாவிலிருந்து முக்கியமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது, மனிதன் என்று சொல்லக்கூடிய பொருள் பெருமதியானவன், மனிதன் மதிக்கத்தக்கவன், மனிதன் கௌரவமானவன். உலகத்தில் பல ஆயிரக்கணக்கான படைப்புகள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த படைப்புகள் அனைத்திலும் மனிதன் என்பவன் மதிக்கத்தக்கவன். அவன் யாராக இருந்தாலும் சரி, எந்த வகுப்பை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும், அவன் ஏழையாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும், சிறுவர்களாக இருந்தாலும், பெரியவர்களாக இருந்தாலும், மனிதன் என்ற அடிப்படையில் அவர்கள் பெருமதியானவர்கள், அவர்கள் மதிக்கத்தக்கவர்கள். நாங்கள் பார்க்கின்றோம், உலகத்தில் கொலைகள் அதிகரித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. மனிதனை கொலை செய்வதற்கென்றே பல நாடுகள் ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றன. நவீன ரக ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கின்றன. ஒரு சில நாடுகளுடைய தொழில் என்னவென்றால் ஆயுதங்கள் தயாரிப்பதுதான் அவனுடைய அவர்களுடைய முதன்மையான தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆயுத உற்பத்தி செய்யக்கூடியவர்களுடைய ஆசை, அவர்களுடைய எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு நாடுகளிலும் சண்டை உருவாக வேண்டும், ஒவ்வொரு நாடுகளிலும் பிரச்சினை உருவாக வேண்டும். நாங்கள் பார்க்கின்றோம், உலகத்தில் பல நாடுகள் இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யாவை எடுத்துக்கொண்டால் அந்த இரண்டு நாட்டுக்கும் இடையிலே பிரச்சினை, அந்த இரண்டு நாட்டுக்கும் இடையிலே பிரச்சினை. பல வருடங்களாக சண்டைகள், பிரச்சினைகள் அந்த நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏன் காரணம்? காரணம் ஒன்றுமில்லை, ஏதோ பிரச்சினை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று பார்க்கின்றோம், பலஸ்தீன், இஸ்ரேல், இந்த இரண்டு நாட்டுக்கு மத்தியில் பல வருடங்களாக பிரச்சினைகள், சண்டைகள், இனப்படுகொலைகள் இனப்படுகொலைகள் மனித படுகொலைகள், அதே போன்று சிறுவர்கள் எத்தனையோ பேர், பெண்கள் எத்தனையோ பேர் இன்று வரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இன சுத்திகரிப்புக்காக வேண்டி பல நாடுகள் ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டே இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இன்னும் எத்தனையோ உலக நாடுகளை எடுத்துக்கொண்டால் உள்நாட்டு போர் என்றும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் என்றும் இப்படியான போர்கள், இப்படியான யுத்தங்கள், இப்படியான பிரச்சினைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஆ லா யத்ரில் காத்தில் வல் மக்தூல் லிமகுத்தில், அதாவது கியாமத் உலக நாளுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் கொலை செய்யப்பட்டவனுக்கும் கொலை செய்கின்றவனுக்கும் நான் ஏன் இவனை கொலை செய்தேன், கொலை செய்யப்பட்டவனுக்கு நான் ஏன் கொலை செய்யப்பட்டேன் என்று தெரியாமல் இருக்கும் அப்படியான ஒரு காலம் வந்துவிடும் என்றால் கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் எமது நாட்டை எடுத்துக்கொண்டால் அண்மை காலமாக பல கொலைகள் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வருகின்றார்கள் மற்றும் வாகனங்களில் வருகின்றார்கள். வந்து என்ன செய்கின்றார்கள்? அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு போகின்றார்கள், கொலை செய்துவிட்டு செல்கின்றார்கள். நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே கொலைகள் நடைபெற்ற வரலாறுகளும் சம்பவங்களும் எமது நாட்டில் பதியப்பட்டிருக்கின்றன. எந்த அளவுக்கென்றால் பிள்ளை தன்னுடைய தாயை, தன்னுடைய மகனை, மகன் தன்னுடைய தாயை கொலை செய்வ செய்த வரலாறுகள் எமது நாட்டில் இருக்கின்றன. அதே போன்று சிறிய சிறிய காரணங்களுக்காக வேண்டி, அரசியல் காரணங்களுக்காக வேண்டி, இப்படியான காரணங்களுக்காக கொலை செய்த செய்கின்ற வரலாறுகள் எமது நாட்டிலே இருக்கின்றது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்ய முடியாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வது எமது பாசையில், அதாவது என்னுடைய பாசையில் சொல்வதாக இருந்தால் அது ஹராம், தடுக்கப்பட்டிருக்கின்றது. அவன் யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, யாரும் யாரையும் கொலை செய்ய முடியாது. கொலை செய்வதற்கு கடவுள் எங்களுக்கு அனுமதி தரவில்லை, அல்லாஹ் எங்களுக்கு அனுமதி தரவில்லை. கொலை செய்வது ஹராம் என்பதாகத்தான் இஸ்லாம் சொல்லுகின்றது. ஏனைய சமயங்களும், இந்து மதமாக இருந்தாலும் பௌத்த மதமாக இருந்தாலும் எல்லா மதங்களும் அடுத்தவர்களை கொலை செய்வது தடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லுகின்றது. மனிதனை விட்டு விடுவோம், ஏனைய படைப்புகள் எறும்பை கூட வேண்டுமென்றே கொலை செய்ய முடியாது. ஏனைய ஊர்வனங்கள், ஏனைய பிராணிகளை கூட வேண்டுமென்று கொலை செய்ய முடியாது. வேண்டுமென்று கொலை செய்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை, ஏனைய மதங்களில் உரிமை இல்லை என்பதாக எங்களுக்கு ஒவ்வொரு சமயங்களும் படித்து தருகின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், இந்த காணொளி பேசுவதற்கான முக்கியமான காரணம் இதுவாகத்தான் இருக்கணும். நேற்று அல்லது நேற்றைய முந்தைய தினம் எமது நாட்டில் பதுளை நகரத்தில் ஒரு தாய்க்கு பிறந்த இரண்டு சகோதரர்கள், மூத்த சகோதரன் என்ன செய்கின்றான்? இளைய சகோதரனை அப்படியே வாளால் துண்டு துண்டாக வெட்டக்கூடிய காட்சியை நாங்கள் முகப்புத்தகத்தின் மூலமாக பார்வையிட்டோம். அது வைரலான ஒரு வீடியோவாகவும் ஆகிவிட்டது. அப்படியே துண்டு துண்டாக வெட்டுகின்றான். தன்னுடைய தாய்க்கு பிறந்த சகோதரர் ரெண்டு பேரும் தன்னுடைய தாய்க்கு பிறந்தவர்கள், நானாவும் தம்பியும், அப்படியே துண்டு துண்டாக வெட்டுகின்றான். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மக்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நாட்டில் தான் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் நான் வெட்கி தலை குனிகின்றேன். இந்த விடயத்துக்கு இப்படியான செயல்கள் மனிதர்களை கொலை செய்பவர்களுக்கு உயர்ந்த பட்ச தண்டனையை இப்பொழுது இரு இருக்கக்கூடிய அரசாங்கம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய அதிபர் ஏ கே டி அனுரகும் கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இப்படியானவர்களை கைது செய்து அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியின் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. මගේ හිත ආදර සහෝදරවරුනි, සහෝදරිනි, මිනිස් කියන ජාති ජාතිය ලෝකයේ වටිනා වස්තුවක්. කිසිම ආගමකින් මිනිසෙකු ඝාතන කිරීමට අවසර නැත. මිනිසුන් නොවන ජීවීන් පවා නිකරුණේ මරා දැමිය නොහැක. අද ලෝකයේ දිහා බලනකොට මිනිසුන්ගේ ආරක්ෂාවට කිසිදු පිළිවෙලක් දකින්න බෑ. මිනිසුන්ව මරා දැමීම සඳහා නවීන ආයුධ නිෂ්පාදනය කරන බව අපිට දන්නවා. සුළු සුළු ප්‍රයෝජනය සඳහා සුළු ලාභයට බලතලයේ ස්ථීර කිරීමට අමු අමුවෙන් මරලා දානවා. පලස්තීන්ව පලස්තීන් වල අවුරුදු ගණනාවක් පොඩි ලදරුවන් පවා මරලා දානවා. ඒ චූටි ලදරුවන් මොනවද කළේ ඝාතනය කිරීමට? අපේ ලංකාව මාතෘ භූමිය දිහා බැලුවොත් දවසෙන් දවස මිනිස් ඝාතනය, මිනිස් වෙඩි තැබීම ඒ වගේ සිද්ධියක් තියෙන බව සිදු වෙනවා. ගරු උසාවිය භූමියකින් ඇතුළ වෙඩි තැබීමකින් මරලා දානවා. කෙනෙකුට පාර යන්න බෑ, බයයි. මෝටර් සයිකල් වලින් වාහන වලින් එනවා, වෙඩි තැබීම් කරලා යනවා. එක් මිනිසෙකුට තවත් මිනිසෙකු ඝාතනය කිරීම තහනම්. මගේ වචන වලින් කිව්වොත් ඒක හරාම්.
වලා තක්තුලුන් නෆ්ස් කුර්ආන් කුර්ආන් වල අල්ලාහ් කියන බව සඳහන් කරලා තියෙනවා. එක මිනිසා අනිත් මිනිසාව මරලා දාන්න බෑ. මොන හේතුවටද එයාව මරලා දැම්මේ කියලා ඇහුවොත් කාරණාව දන්නේ. පවතින රජ Honorable Excellency President, Sir, and Public Security Minister, I humbly request you, if one killed another person with reason or without reason, please give them highest and maximum punishment. Otherwise, you can't stop it. What happened in Badulla day before yesterday? Elder brother has killed a younger brother with a sword for a slight family problem. But he did not kill him alone, but he has killed him in front of much people. He cut him by pieces like a beef. ඊයේ පෙරේදා බදුල්ල නගරයේදී අයියා මල්ලිය පොඩි පොඩි කේලි වගේ මාළු මාළු කපනවා වගේ මස් කපනවා වගේ කපලා දැම්මා. හැබැයි මං ලැජ්ජා වෙනවා. එතන හිටපු ඔක්කොමලා බලාගෙන හිටියා. වීඩියෝ ගත්තා. එයාලා හිතුනොත් ඒක නවත්ත ගන්න තිබුණා. තමන්ව බිහි කරපු අම්මාව පුතා මරලා දැම්මා. ඒ වගේ මාතෘ භූමිය තමා අපි ජීවත් වෙන්නේ. ඒ වගේ සිද්ධියක් නොවෙන්න ඉඩ දෙන්න හොඳ නෑ. නිවන් නොවන්න ඉඩ දෙන්න එපා අනේ ජනාධිපති ජනපතිතුමනි. ඒ වගේ සිද්ධියක් වුණොත් එයාලාට ඉහළම දඬුව දෙන්න දඬුවම දෙන්න ඕනයි කියලා තමා මගේ මේ වීඩියෝ එක බලාපොරොත්තුව. ස්තුතියි.